இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் திடீர்னு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாங்க. யாருக்குன்னா ட்ரம்ப்பு. அவர் நல்லவர், நான் மோடி அவருடைய நண்பர்களுக்காக ரஷ்யாலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாரு, அதனால திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஜவுளி தொழிலாளர்கள் அந்த முதலாளிகள்லாம் பாதிக்கப்படுறாங்க, நான் ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் ட்ரம்ப் போட்டாரு. ட்ரம்ப் நல்லவர் தான், மோடி பண்ண வேலையினால அவர் டேக்ஸ் போட்டிருக்காருலாம் இங்கே இருக்கிறவங்க பேசுனாங்க. இது தொடர்ந்தா நல்லது, ஒரு எக்கனாமிக் ப்ரெஷர் நமக்கு வரும், அதை இவர் எப்படி சமாளிக்க போறாருன்னு பார்க்கலான்னு எதிர்கட்சிகள்லாம் கனவு கண்டன. இன்னைக்கு திடீர்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, மோடி என்னுடைய நீண்டகால நண்பன், உலகத்திலே மிகச்சிறந்த பிரதமர், அவருடைய நட்பை நான் எப்படி அவ்வளவு சாதாரணமாக நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புலம்பலாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஏதோ ஒன்று நாங்கள் பண்ணி ரஷ்யா சீனா இந்தியாவோட ரொம்ப நட்புக்கரம் பண்ணுறது மாதிரி போயிட்டோம்னா we loo we lose our friend அப்படிங்கிறது மாதிரி ஒரு புலம்பல் ட்வீட்டெல்லாம் வேற போட்டிருக்காரு. பிறகு இந்தியாவின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எங்களுடைய உறவு எப்பவும் போல தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்க ரெசிப்ரிகேட் சரியா பண்ணியிருக்கீங்க, புரிஞ்சு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத அந்த ட்வீட்டுக்கு வந்து ட்ரம்ப்புடைய ட்வீட்டுக்கு புரிஞ்சுக்கிட்டு பதிலும் பிரதமர் நரேந்திர மோடி போட்டிருக்காரு. இதற்கு மத்தியில ஒரு நாளைக்கு முன்னால புத்தின் என்ன சொல்றாருன்னா, ஆசியாவுடைய எக்கனாமிக் இருக்க பெரிய எக்கனாமிக் கண்ட்ரி அப்படின்னா ரெண்டு இருக்கு, ஒன்று சீனா, ஒன்று இந்தியா. அது மிரட்டி எல்லாம் யாராலும் பணிய வைக்க முடியாது, எந்த வல்லரசுகளாலும் முடியாது, இதை அவங்க எப்பதான் புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு புட்டின் சொல்லியிருக்காரு. அதற்கு இப்பொழுது ட்ரம்ப்புடைய ட்வீட்டு, அதற்கு மோடியுடைய பதில் பார்க்கிறத எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல, நான் வந்து உமி கொண்டுறேன், நீ அவல் கொண்டு வா, ரெண்டையும் கலந்து ஊதி ஊதி திங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரம்ப் முதல்ல மோடியை நினைச்சார்.
ஊதி ஊதி
அப்படி பேசு அப்படி பேசலாம் நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அவரு எல்லாத்தையும் பூ பூ ஊதிட்டாரு. அது இப்பதான் அவருக்கு புரியுது. இப்ப எல்லாம் நாம என்ன, எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்து போறாங்க. என்னன்னா, இன்றைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக பெட்ரோல் டீசல் விலை வந்து விலை விலை மாறாமல் ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் ரஷ்யாவிலிருந்து நம்ம எண்ணெய் இறக்குமதி பண்ணக்கூடிய காரணத்தினால தான் பண்றோம். அது இருக்கு, சாத்தியமாயிருக்கு.
எல்லாருக்கும் அந்த விலை குறைவா இருக்கா இல்ல பிராமணர்களுக்கு மட்டுமா அப்படிங்கிற டவுட்டும் இப்போ வந்திருக்கு. ஏன்னா அமெரிக்காலேயே ஒருத்தர் சொல்லிட்டாராம்.
அது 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 அதை தனியா நம்ம பேசுவோம். அது ஒரு தனி டாபிக், அது அது இப்ப அங்க போக வேண்டாம். அது நல்லா சுவாரஸ்யமான ஒரு டாபிக் தான். அதனால நிலையான உலகத்துல பல நாடுகள்ல பல நூற்றுக்கணக்கான முறை ஏறி இறங்கி ஏறி இறங்கி இருந்த போது கூட மூன்று ஆண்டுகளாக பெட்ரோல் டீசல் விலை மாறாமல் இருக்க ஒரே காரணம் ரஷ்யாவுடைய குரூட் ஆயில் வந்ததுதான். இது ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாரும் மறந்து போயிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பெரிய பொருளாதார மேதை, படித்தவர், ஆகா ஓஹோ என்று புகழக்கூடிய மன்மோகன் சிங் அவர் வந்து அந்த இதுக்காக ஆயில், குரூட் ஆயிலுக்காக வந்து எந்த எத்தனை லட்சம் கோடி வந்து கடன் வாங்கியிருக்காரு தெரியுங்களா?
கடன் கடன் பத்திரம், ஆயில் பாண்ட்,
அந்த oil bond, oil bond அடுத்த நிதியாண்டு வரை நம்ம வந்து தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக செலுத்தி கடனை செலுத்தி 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 வட்டியை செலுத்தி அடுத்த நிதியாண்டு அது சரியாகும். அப்ப இத்தனை நாள் இத்தனை தாக்கு பிடிச்சிருக்கோம்னா காரணம் என்னன்னா ரஷ்யா ஆயில் இறக்குமதி தான். இத்தனை மேனேஜ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப உண்மையிலே யார் பொருளாதார மேதை வாசகர்களுடைய சிந்தனைக்கே விட்டுற பெரிய அளவில் லட்சக்கணக்கான கோடி கடனை வாங்கி திருப்பி மன்மோகன் சிங் அடுத்த டைம் இருந்தாருன்னா நாடே மூழ்கி இருக்கும் அந்த கடனாலேயே. காப்பாத்தியவர் மோடி அவர்கள். கடனை மீட்டு அடுத்த வருஷம் முடிஞ்சிடும் கடன். பிரைஸும் ஸ்டேபிளா வச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய சாதனை அது இல்லைங்களா? இப்ப இந்த ட்ரம்ப் அமெரிக்காக்காரன் வந்து ரஷ்யாட்டிலிருந்து நீங்க வந்து பெட்ரோலியம் குரூடு வாங்கக்கூடாது என்று எதிர்த்தான் என்று எல்லா பேப்பர்லையும் போடுறாங்க. அது தப்பு, உண்மை அது இல்லை. அது என்ன ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு. ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா டாலரில் நீ பெட்ரோல் வாங்கல என்பதுதான் பிரச்சனையே. புரிஞ்சுதுங்களா? அப்ப பிரச்சனை உனக்கு என்ன? டி டாலரைசேஷன். டாலர் போயாச்சுன்னா அமெரிக்கா விழுந்துரும். அதுக்கான முதல் பிள்ளையார் சுழிய, இன்னும் அது பெரிய ப்ராசஸ் வச்சுக்கோங்களேன், பிள்ளையார் சுழிய மோடி போட்டார், அதான் கோபம். இப்ப டி டாலரைசேஷன் பத்தி எல்லாரும் பேசுறாங்க. சைனா இப்ப அடுத்த முயற்சி எடுக்கிறான், பல சின்ன சின்ன நாடுகள்லாம் கூட வந்து பிரிக்ஸ் கரன்சி வரணும்னு பேசுறாங்க. இப்ப என்னன்னா alternative way of international fund transfer, அதுதான் முதல்ல இமீடியட்டா வரணும். அதுக்கான முயற்சி வந்து இந்தியா இறங்கி இருக்கிறது. அது வந்தாச்சுனாவே பெரிய அடி வாங்கும். இப்ப நாம ஏதாவது ஒரு நாட்டுல ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பைசா போனா கூட அந்த டிரான்ஸ்பர் வந்து அமெரிக்காவுடைய ஃபண்ட் டிரான்ஸ்பர் சிஸ்டம் மூலம் தான் நடக்கணும். அதுக்கு ஒரு கமிஷன் போகும். இதுதான் இன்றைக்குள்ள ஏற்பாடு. அப்ப இதை வரணும் உடைச்சிட்டாரு. இன்றைக்கு மேஜர் வந்து Visa card, Master card, Maestro card, எல்லாம் அமெரிக்கன் கார்டு. அதுக்கு மாற்றா ரூபே கார்டு கொண்டு வந்துட்டார் இல்லையா?
அதெல்லாம் ஏன் கொண்டு வந்தாருன்னு இப்பதான் உங்களுக்கு புரியவே ஆரம்பிச்சிருக்கு.
புரியுது. ஆமா, அதனால இது வந்து சொல்லப்படக்கூடிய எல்லாரும் பொதுவா சொல்லக்கூடிய காரணம் வந்து ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயில் இறக்குமதி, அது மட்டும் கிடையாது, டாலரில் அந்த பைசா திருப்பி கட்டாததுதான் பிரச்சனையே காரணம். அதுதான் பிரச்சனை பண்றோம். அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு பாருங்க. இந்த டாலர் என்பதே உலக அளவுல வந்து பேசக்கூடிய பொருளா வந்து நைன்டீன் செவன்டீன்ல தான் வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து டாலர் அந்த அளவுக்கு பெரிய இதா இல்ல. நைன்டீன் செவன்டில வந்து அவங்க சவுதி அரேபியாவில் உள்ள எண்ணெய் வளங்களா கைப்பற்றி முதல்ல நிக்சன் என்ன பண்றாருன்னா, பெட்ரோல் எந்த குரூட் ஆயில் முழுக்க சவுதி அரேபியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க, அப்ப மெயினா சவுதி அரேபியா கல்ஃப் தான் இருந்தது, இப்போ மற்ற நாடுகளே வந்துட்டு இருக்குது. இந்த பெட்ரோல் ஏற்றுமதி எந்த நாடுக்கு பண்ணாலுமே ஒன்லி யூசிங் டாலர் தான் பண்ணணும் என்கின்ற ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அந்த ரூல்ஸ் இப்ப காலாவதியாக ஆகிவிட்டது. ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப நெக்ஸ்ட் அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க, பல வதந்தி இருக்கிறது. அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக உலகத்துடைய முடிசூடா மன்னன் என்பது போல இந்த டாலர் இருந்தது.
அப்ப எல்லாருமே டாலர் தான் பொருளை வாங்க முடியும், விற்க முடியும் என்று அதை நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போயிட்டாங்க. அப்ப ஃபாரின் கரன்சி, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்னாலே டாலர் தான். அப்ப அமெரிக்காக்காரன் என்ன பண்ணலாம், டாலர் பிரிண்ட் பண்ணா போதும், நமக்கு டாலர் வேணும், டாலர் தான் பெட்ரோல் வாங்க முடியும். அப்ப நமக்கு தேவையான டாலர் நம்ம என்ன பண்ண முடியும், அமெரிக்காட்டிருந்து வாங்கணும். அப்ப அமெரிக்காவுக்கு என்ன பண்ணணும், நம்ம பொருளா இல்ல பொருளோ இல்லை சர்வீஸோ கொடுக்கணும். அப்ப உலகம் முழுக்க சர்வீஸோ பொருளோ கொடுப்பாங்க. பயிலுக்கானோ என்ன பண்ணுவான், டாலர் பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி அச்சு அடிச்சு கொடுத்துட்டு இருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருந்தது. இப்ப அதை வந்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஜோல்ட் கொடுத்திருக்கார் மோடியுடைய அந்த ஃபர்ஸ்ட் மூவ். இது சரியாகிறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம், பத்து வருஷமா இருபது வருஷமா ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி நீ பண்றையே என்று கேள்வி, பூனைக்கு யார் மணி கட்டுறது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மணி கட்டக்கூடிய வேலையை மோடி ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப இப்ப அவன் மணி பூனை வரும்போது மணி சத்தம் கேட்கும், எல்லாம் அலர்ட் ஆயிடுவாங்க. அதுதான் செஞ்சிருக்காங்க இப்ப. அதனால ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. நீங்க பாருங்க, யுக்ரைன் போர்ல இன்னைக்கு நேத்து நீங்களே செய்திகள் சென்னையில பேசியிருப்பீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி, உக்ரைனுக்கு மேஜர் டீசல் சப்ளையர் வந்து நம்ம ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்கி டீசலா தயார் பண்ணி உக்ரைனுக்கு நாம கொடுக்குறோம்.
டீசல்
இப்ப இதே போல நிலை தொடர்ந்தா பல ஐரோப்பிய நாடுகள் கூட நம்மகிட்ட வாங்குவாங்க, சீப்பா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
வாங்கியிருக்காங்கிறது தான்.
இப்ப எல்லாத்தையும் நீங்க வந்து டாலர்ல வேண்டாம், வேற பிரிக்ஸ் கரன்சிலயோ இல்ல வந்து தங்கத்திலயோ இல்லது வந்து ருப்பீஸ்லயோ கூட சொல்லணும் ஆச்சுன்னா டாலர் கொஞ்சம் கொஞ்சமா முக்கியத்துவம் குறைய ஆரம்பித்து விடும். இந்த பயம்தான், இந்த எரிச்சல் தான் உனக்கு. அதனால என்னமோ மோதி பார்த்தார், மோதி கிட்ட மோதி பார்க்க முடியுமா இல்லையா? மோதி பார்த்து ஒண்ணும் நடக்கல. அதாவது கத்தி கித்தி இன்னும் பண்ணி ஜெர்க்காயி கடைசி இவர் கீழே அமைதியாகி எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சு, ஒருத்தர் வந்து நான் கூட அடுத்து அமெரிக்க அதிபராக வர முடியும், என்னுடைய மனைவி கூட ஒரு இந்தியன் ஆரிஜின் வந்தவங்க அப்படிலாம் ஒருத்தர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அமெரிக்கா முழுக்க அவருக்கு எதிர்ப்பா ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அளவுக்கு சீன் மாறி போச்சு. இப்ப வேற வழி இல்லாம இவர் வந்து இப்ப தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி கொண்டு வருகிறார். அதுக்குள்ள நம்ம சுடலையிலிருந்து ஆரம்பிச்சு பல நம் முதலமைச்சரிலிருந்து ஆரம்பிச்சு பல பேர் ஸ்டேட்மெண்ட், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் வயிற்றில் இது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில போராடி போராடி கொண்டிருக்கிறார்கள். இது காரணம் யாரு? மோடி. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆயில் ரீஃபைனரிஸ்லாம் வந்து தனியார் வசம் இருக்கிறது, அவங்க லாபம் பார்ப்பதற்காக திருப்பூர் உள்ள தொழிலாளர்களே வாழ்வாதாரத்தை சீர்குலைத்த மோடி இப்படிலாம் கொண்டுறாங்க பாருங்க. ஆக இப்படியெல்லாம் வந்து துதிப்பாடி அமெரிக்கா துதிப்பாடி மோடிக்கு குடைச்சல் கொடுத்தாலும் கூட மோடி அசராமல் நின்று இன்று வந்து சாதித்திருக்கிறார் என்று சொன்னால் பாராட்டணும். எனக்கு தெரிஞ்ச இருக்கக்கூடிய முழு பொறுப்பு, முழு இந்த கிரெடிட் முழுக்கவே வந்து நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவருடைய, ஆமா அவருடைய நிலைப்பாடுக்கு தான் நம்ம என்ன அளவுக்கு உறுதி பாருங்க.
ஜெய்சங்கர்.
அசர்ட்டிவ் இது ஸ்டாண்ட், அதுக்கு தான் கொடுக்கணும். அவருடைய நிலைப்பாடு தான் இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறது. அதனால நிச்சயமாக உலக அரங்கத்தில் நம்முடைய மதிப்பை மரியாதையை கூட்டியிருக்கிறது, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அப்பப்ப சில சமயம் வந்து உள்துறையில வந்து சில சர்க்கிள்கள் இன்னும் சரியா பண்ணிருக்கலாம்னு நம்ம இதே மோடி அரசாங்கத்தை விமர்சித்தால் கூட, வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எந்த நாடும் இதுவரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிறது மோடி அரசு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த செய்தி வந்திருக்கிறது.